சிவாய நமக. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் 10 நாட்கள் நடைபெற்ற நவராத்திரி உற்சவத்தில் 7ஆம் நாள் திருவிழாவில் அம்பிகையின் உற்சவ திருமேனி திருக்கல்யாண மண்டபத்தில் எழுந்தருளும் காட்சியை தான் இப்பொழுது தரிசனம் செய்ய இருக்கிறோம். சிவபெருமானின் இடப்பாகத்தை பெற வேண்டி அம்பிகையை பார்வதி தேவி மணலால் லிங்கம் அமைத்து சிவபெருமானை வழிபாடு செய்தார். இந்த காட்சியே பார்வதியின் லிங்க பூஜை என்று அழைக்கப்படுகிறது. பார்வதி தேவியின் வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் சிவபெருமான் தன்னுடைய மேனியில் இடப்பாகத்தை அம்பிகைக்கு அளித்த தலமே திருவண்ணாமலை ஆகும். ஆணில் பெண் சரிபாதி, ஆணும் பெண்ணும் சமம் என்ற கருத்தை கூறும் விதமாக சிவபெருமானும் அம்பிகையும் இணைந்து அருள்பாவிக்கும் காட்சியே அர்த்தநாரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிகழ்வை நினைவு கூறும் விதமாகவே திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையின் மலை உச்சியில் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது. சிவ பார்வதி இணைந்து ஒரே திருமேனியாக காட்சி கொடுக்கும் அந்த உற்சவ திருமேனியை அர்த்தநாரீஸ்வரர் என்று நாம் வழிபாடு செய்கிறோம். அம்பிகை சிவபெருமானை வழிபாடும் செய்யும் காட்சியே இன்றைய 7ஆம் நாள் திருவிழாவில் நாம் தரிசனம் செய்ய இருக்கிறோம். திருவண்ணாமலை திருக்கோயிலில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் அர்த்தநாரீஸ்வரரின் திருமேனியை தான் இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். திருக்கோயிலினுடைய கொடிமரம் முன்பு அர்த்தநாரீஸ்வரர் காட்சி கொடுக்கும் போதுதான் திருவண்ணாமலையின் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது. அந்த காட்சியை தான் இப்பொழுது நாம் இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல்.
கார்த்திகை தீபத்தையும் அர்த்தநாரீஸ்வரனை தரிசனம் செய்த ஆனந்த மயத்துடன் 7ஆம் நாள் திருநாளில் அம்பிகை பார்வதி தேவி லிங்க பூஜை செய்யும் காட்சியை தரிசனம் செய்வோமா? அழகாக அலங்கரிக்கப்பட்ட திருக்கல்யாண மண்டபத்தை தான் இப்பொழுது நாம் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே.
சிகப்பு பட்டுடுத்தி சிவபெருமானை அம்பிகை பார்வதி தேவி வழிபாடும் செய்யும் காட்சி. சிவபெருமானின் லிங்க திருமேனியை வழிபாடு செய்வது என்பது சிவபெருமானே பார்வதி தேவிக்கு கூறிய அதி உன்னத வழிபாடு ஆகும். அதி உன்னத வழிபாடு என்றால் மிக முக்கியமான வழிபாடாக கருதப்படுகிறது. அம்பிகை பார்வதி தேவி தன்னுடைய வலது கரத்தில் நீலோத்பலா என்று அழைக்கப்படும் மலரை கொண்டு சிவபெருமானை பூஜிப்பதாக இந்த அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது. நீலோத்பலா என்பது நீல தாமரை அல்லது நீல அல்லி என்று அழைக்கப்படும் தாமரை வகையைச் சார்ந்த ஒரு மலராகும். இந்த மலர் அம்பிகையின் அம்சமான துர்கா தேவிக்கு மிகவும் பிடித்தமான பூவாக கருதப்படுகிறது. பல்வேறு மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த நீலோத்பவர் மலரை வைத்து அம்பிகை பார்வதி தேவி சிவபெருமானை வழிபாடும் செய்யும் இந்த திருக்காட்சியை நாம் தரிசனம் செய்வதன் மூலம் ஒவ்வொருவரும் தன் வாழ்நாளில் நோய்கள் நீங்கி நலமுடனும் வளமுடனும் வாழலாம் என்று நம்பப்படுகிறது. நேரில் தரிசனம் செய்ய முடியாத அடியார்கள் இந்த காணொலி மூலம் தங்களுடைய விண்ணப்பத்தை அம்பிகையிடம் சமர்ப்பிக்கலாமே.
இணையாளர் சிவ சிவ என்று தீவினை மாளும். சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர். ஆனா சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர். சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர். சிவ சிவ என்ன சிவகதிதானே. சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர். சிவ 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 என்றிட தேவரும் ஆவர். சிவ சிவ என்ன சிவகதிதானே. சிவ சிவ என்ன சிவகதி தானே.
சிவபெருமானின் லிங்க திருமேனியை வழிபாடு செய்வது என்பது கலியுகத்திற்கு உகந்தது. சிவபெருமானின் இந்த லிங்க திருமேனியை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் சிறப்பான பலன்களை நாம் அடையலாம் என்பது ஆன்மீக பெரியோர்களின் அருள்வாக்காகும். சிவபெருமானின் லிங்க திருமேனியை நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை எடுத்து கூறும் விதமாகவே அம்பிகையின் லிங்க பூஜை செய்யும் இந்த திருக்காட்சி நமக்கு லிங்க பூஜையின் முக்கியத்தை உணர்த்துவதாக அமைந்திருக்கிறது. அம்பிகைக்கு செய்யப்பட்ட ஜடை அலங்காரத்தை தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
புரிந்தவள் நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவள் பனகை மும்மலர் நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவள் அனைத்து
அம்பிகையின் அழகிய பாதங்களை தான் இப்பொழுது நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். அம்பிகையின் திருப்பாதத்தை வேண்டிக் கொண்டு அடியார்கள் அனைவரும் நீண்ட ஆயுளும் நிறைவான செல்வமும் உடல் மற்றும் மனநல ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்ற விண்ணப்பத்துடன் அம்பிகையின் திருப்பாதத்தை வேண்டிக் கொண்டு தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.
மாமம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்துய்வனோ. அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்துய்வனோ. அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்துய்வனோ. அனைத்தும் வேடமாம், அனைத்தும் வேடமாம், அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. மறந்து உய்வனோ. ஓங்கு மால்வரை.